வாழ்க வையகம் வாழ்க ராணம் அன்பர்களே என்று ஆசை சீரமைப்பு என்ற பொருள் பற்றி சிந்திக்கிறக்காம் ஆசை இல்லாதவர்கள் உலையிலே இல்லை இது வரையில் வந்த மகான்கள் எல்லாம் ஆசையை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க அது ஓரளவில் நன்மையாக எடுத்துக்கொண்டாலும் அது இயலாத காரியம் மனிதனுக்கு சாப்பிடணுன்ற எண்ணம் வந்ததுன்னா சாப்பாட்டு மேலே வருது அங்கே பசி இருக்கிறது இந்த ஆசையை ஒழிச்சுட்டு முடியுமா முடியாது அதே போல் ஒவ்வொன்றும் அந்த தேவைக்குரிய ஆசைகளாக போது அதை முறைப்படுத்தி அனுபவிக்க வேணும் என்று தவிர ஆசையை உழைச்சிட முடியாது பொதுவாக ஆசைகளை மூன்றாக பிரித்திருக்காங்க தத்துவஞானிகள் மண்ணாசி பெண்ணாசி பொன்னாசி இந்த மூன்றும் அணிதனை உணர்ச்சி வயத்தில் ஆழ்த்தி பலவிதமான துன்பங்களுக்கு இரையாக்குறது என்றது அவர்கள் எடுத்து ஆனா மண்ணில்லாத போனா வேற எங்க தங்கறது நிக்கிறதே மண்ணின் மேல் தானே பெண் இல்லாத போனா நான் பெற்றெடுக்கத்தோட இல்லாத பொருள் தான் பொண்ணில்லாத என்ன சரி வாழ்க்கையில பண்ண மாற்றுக்கோ வாழ்க்கையை உணர்ந்து அதை செயல்படுத்தி வாழ்வதற்கோ வழியே இல்லை ஆகவே மண்ணாசி பெண்ணாசி பொன்னாசி வேண்டாம் என்று சொல்வதை விட இவற்றை உணர்ந்து அவனுடைய பெருமை உணர்ந்து அளவோடு முறையோடு அனுபவித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்றதுதான் அதனுடைய உட்கருத்து அதே போல நாம் இந்த காலத்தில் ஆசையை ஒழிச்சிடுன்னுட்டு பலர் சொன்னாலும் அவருடைய கருத்தை நாம் பெருமையாக எடுத்துக்கொண்டாலும் இயல்பான முறையில் ஆசை பற்றி சிந்திக்க வேண்டும் அதனால் நாம் வந்து ஆசையை ஒழிக்க வேண்டும் என்று சொல்வதற்கு பதிலாக ஆசைகளை சீரமைக்க வேண்டும் என்று சொல்கிறோம் மினோர் ஆஃப் சிக்ஸ் என்று சொல்கிறது அதாவது ஆசைகளை முறைப்படுத்தலாம் ஆறு குணங்களை அதேபோல ஆசைகளையும் சீரமைத்துக் தான் அவசியம் எப்படி சீரமைத்துக் கொள்வது இப்போ ஆசை பேராசையாக மாறாத பார்த்துக்கணும் எந்த ஆசையும் எப்போது பேராசையாக மாறுகிறது அந்த ஆசைக்குரிய பொருளை அடையும் போது அல்லது அடைந்தால் அனுபவிக்கும் போது தனக்கோ பிறருக்கோ துன்பம் விடுவிக்கமையானால் அந்த அளவுக்கு பொறுத்தான் அது தவிர்க்க வேண்டும் அது அப்பதான் அது பேராசையாக மாறுது அளவோடு முறையோடு இயல்பாக எழுதும் ஆசையெல்லாம் முறையாக முடித்துக் கொள்ளும் போது அது பேராசையாகாது அது கடமை இந்த உடலுக்கு ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய கடமை உடல் நீடித்து நீடித்துத்தான் இருக்கணும் அதற்கு நம்மாலான முயற்சி எடுத்துக்கொண்டு தான் ஆக வேண்டும் அப்போது அத்தகைய ஆசைக்கு அது கடமை என்று தான் வச்சுக்கொள்ள எந்த இடத்துல ஆசை மிகுதிப்படுகிறதோ அந்த மிகுதியினால் நமக்கு துன்பம் உண்டாகுதோ அதுதான் பேராசை உதாரணமாக நாம் உணவு உட்கொள் சுவையாக இருக்கிறது தேவைதான் ஆனா எந்த அளவு உணவு உட்கொண்டால் இந்த உடல் நலமாக இருக்கும் உடலுக்கு தேவையான சக்தி எல்லாம் கிடைக்கும் எந்த அளவுக்கு மேல போனா உடலே அதே உணவு கட்டுவிடும் அதை தெரிந்து கொள்ற போது அதுதான் அளவு நம்ம உடல்ல சீரணிக்க கூடிய அளவு இந்த சக்தி அது ஒரு அளவுல தான் எல்லை கட்டி இருக்கிறது இயற்கையால் அதற்கு மேலே போது அதே உணவு தேக்கம் உண்டாகும் தேக்கம் உண்டாகிற உணவு எந்த இடத்துல தேக்கம் உண்டாலும் புளிப்பு உண்டாகும் அதை ஊசி போகுதுன்னு சொல்லுவாங்க புளிப்பு என்பது அதுல இருந்து நுரைகள் போன்றும் அந்த நுரைகளில் இருந்து அது ரசம் வெடிகட்டுற போது அதிலேருந்து அந்த நுரைகளோடு போது அந்த நுரைகளோடு ரத்தம் உற்பத்தி ஆகிற போது ரத்தத்திலேயே நுரைகள் சேரும் அந்த நுரைகளோட போகக்கூடிய ரத்தம் உடலில் ஓடும்போது எங்கே எங்கே அந்த நுரைகளில் உள்ள காற்று தேங்குகிறதோ எல்லாம் ரத்த ஓட்டம் வெப்ப ஓட்டம் காற்று ஓட்டம் எல்லாம் தடுக்கும் பல விதமான வியாதிகளை உண்டு பண்ணும் அதனால் உணவு அவசியம் என்று தெரிந்து செய்யும் போது அது கடமை ஆனால் அது ருசிக்காகவோ அல்லது உணர்ச்சி வயப்பட்டோ அளவுக்கு அதிகமாக சாப்பிட போகுது அதுதான் பேராசை ஆசை அப்படியே தான் வச்சுக்கணும் ஆசையை பேராசையாக மாற்றாது இருந்தால் போதும் அந்த அளவு பேராசையாக மாற்றக்கூடாது என்றால் விளைவறிந்த விழிப்பு எந்த செயல் செய்தாலும் ஒரு விளைவு உண்டு அதே போல நாம் செய்யக்கூடிய உணவு என்ற எடுத்த எடுத்துக்கொண்டோம்னா பசியை தீர்த்து உடலை நன்றாக வைத்துக் கொள்வதற்காக உணவு சாப்பிடுகிறோம் அந்த உணவு உடலை கெடுக்காதே இருக்கணும் அல்லவா அந்த விழிப்பு நிலையில அதை அனுபவிக்கிற போது அதுதான் சீரமைப்பு ஆகவே நமக்கு ஆசை சீரமைப்பு தான் வேண்டுமே தவிர ஆசையை ஒழித்து விடக்கூடாது ஒழித்து விடவும் முடியாது ஆமையில் இதற்கு முறையான பயிற்சி வேண்டும் ஆசை எழும்போதே அவ்வப்போது அதை தீர்மானம் செய்து கொள்ளத்துக்கு முடியாது மனம் பழக்கத்தினாலையும் அல்லது சூழ்நிலையினாலும் சப சபலப்படும் அந்த இடத்துல நீங்கள் திடமான முடிவோடு ஒரு காரியத்தை செய்ய முடியாது அதற்காக நான் ஒரு பயிற்சியை ஏற்படுத்தியிருக்கோம் அதில் எத்தனையோ எண்ணங்கள் இருக்கும் உங்களுக்கு எத்தனையோ ஆசைகள் இருக்கும் அந்த ஆசைகள் நிறைவு பெறாத போனால் அடிக்கடி அடிப்படி அந்த ஆசைகள் எழுந்து அதுவே எண்ணத்தை ஆட்கொள்ளும் மற்ற நல்ல செயல்கள் எல்லாம் கூட செய்கிறதுக்கு மனதுக்கு நேரம் இருக்காது அதனால் மனசக்தியே இழந்துவிடும் அதனால் ஆசையை முறைப்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியம் இப்போ முறையாக முடிக்கலன்னு சொன்னா விட்டுட்டோம் அது அப்படியே எந்த எண்ணங்களானாலும் பதிவாகி பல தடவை எழுந்து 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 அது இயங்கி கொண்டே இருக்கும் அது குறைபாடாகவே இருக்கும் எனக்கு ஒரு அனுபவம் உண்டு ஒரு அன்பர் நெசவு தொழில் எனக்கு நண்பரானவர் அவர் ஒரு நாள் சொன்னார் எனக்கு இந்த வாழைப்பழத்தின் மேலே ரொம்ப ஆசைங்க ஆனால் நமக்கு வரக்கூடிய வருவாயில ஒரு அணா கொடுத்து வாழைப்பழம் வாங்கி சாப்பிட்றதுக்கு எனக்கு துணிவு இல்லை அப்போது அந்த காலத்தில் ஒரு அணாவுக்கு பத்து வாழைப்பழம் விற்கிது அப்போ சொல்கிறார் அவர் என்னங்க ஒரு நாளைக்கு போனால் போகுதுன்னுட்டு ஒரு அண்ணா கொடுத்து வாங்கி சாப்பிட்டுடாமே என்ன அது தங்க எனக்கு சரியான தொழில் ஏற்படலாரு சரின்ட்டு நான் அடுத்தபடி அங்கே சாயங்காலம் திரும்பி வரும்போது ஒரு பத்து வாழைப்பழம் கொண்டு வந்து கொடுத்தேன் நீங்களே சாப்பிடுங்க யாருக்கும் கொடுத்துட வேண்டாம் சொன்னேன் ஒரு வீட்டை எடுத்துகிட்டு போனார் மற்றவங்களுக்கு ஒன்று ரெண்டு கொடுத்துட்டு அவர் சாப்பிட்டார் வந்து மறுநாள் காலையில் வந்தபோது சொல்கிறாரு ரொம்ப நல்லா இருந்தது அந்த வாழைப்பழம் அன்றார் ஆனால் அந்த வாழைப்பழத்து மேலே இருந்த ஆசை உங்களுக்கு தீர்ந்து குச்சா நான் கேட்டேன் இல்லைங்க நேற்று இருந்த மாதிரியாக தான் இருக்குது இன்னும் சாப்பிட்ணும் இன்னும் வாழைப்பழம் சாப்பிட்ணுன்னு தான் இருக்குதுன்றாரு ஆனால் தினம் நான் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு கொடுக்கட்டு நானே ஐயோ அது வாழா இது ஏன் நான் வாழைப்பழம் சாப்பிட்ணுன்னு நினச்சிட்டு இருந்தேன் நீங்கள் வந்து கொடுத்தீங்க ஆறு வாழைப்பழம் நானே தான் சாப்பிட்டேன் நல்ல வயிறு நிறுஞ்சி போச்சு ஆனால் இன்னும் வாழ்ப்புங்கன்னா வாழைப்போம் வேணும்னு போனேன்னு நினைக்குது என்னுடைய மனம் இதே என் கேட்டார் அது காரணம் பல தடவை நீங்கள் வாழைப்பழம் சாப்பிட்ணும் சாப்பிட்ணுன்னு எண்ணி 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 சாப்பிடாதே அதே விட்டுட்டீங்களே இல்லையா அப்போ அந்த எண்ணம் அதிகமாக ஆழமான பதிவாய் போச்சு சாப்பிட்ட பிறகு கூட அது தேரில அதனால் நீங்கள் இப்போ நான் வாங்கி கொடுக்குற ரெண்டு மூணு நாளைக்கு உணர்வோடு சாப்பிடுங்க இது இனிமே எனக்கு அதிகமாக வேண்டியதில்லை எப்போ வேணுமோ அப்போல்லாம் நான் வாங்கி கொள்ளுவேன்னுட்டு சாப்பி சாப்பிடுங்கன்னு சொன்னேன் அதே போல் அதிகமாக ஆசைப்பட்டு பட்டுப்பட்டு ஒரு சமயத்தில் அது கிடச்சி அதை அனுபவித்தாலும் கூட அந்த ஆசைப்பட்டு பட்டு பதிவாகி இருந்து பாருங்கள் அந்த பதிவுகள் எழுந்து ஆசையை முடித்த பிறகு கூட அது அப்படியே நிற்கும் அதனால் ஆசையை உணர்ந்து அதை முழுமையாக்கி கொள்ள வேண்டியதுதான் இப்போ ஒரு ஆசை எழுந்திருக்குது ஆசை எழுந்தால் ஒரு செயல் மேலே எழுதும் அல்லது ஒரு இடம் போகணுன்றது வரும் ஒரு பொருளை அனுபவிக்கணுன்ற எண்ணமாக வரும் அந்த ஆசை அது இல்லாத நான் வாழ முடியாதா அந்த பொருள் இல்லாத நான் வாழ முடியாதான்னு முதல்ல ஒரு கேள்வியை எழுப்பிக்குங்க ஒன்றும் தேவையே இல்லை அது ஒன்றும் அவ்வளோ அவசியம் இல்லை அது எல்லாம் அப்படி பார்க்கறதுனால அது மேலே எனக்கு போதும் அவ்வளவான்னு தெரிஞ்சுதுன்னா சாரி இனிமே எனக்கு இந்த ஆசை தேவையே இல்லை என் வாழ்க்கைக்கு தேவையான பொருள் இல்லை இது இது இல்லாதே நான் வாழலாம் ஏனென்றால் தினசரி வாழ்க்கை பொருட்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க மனிதனுக்கு வாழ்க்கையில் பலு ஜாஸ்தி ஆகிடும் அதனால் வாழ்க்கை அனுபவ பொருட்களின் எண்ணிக்கையை அனாவசியமாக அதிகரிக்காத குறைச்சிக்கணும் அதனால் அவசியமாக என்ன இல்லை அப்போ ஏன் அதை நான் ஏற்றுக்கொள்ளணும் அதுவும் பழக்கமாகிடும் அதுவும் தேவையாயிடும் அப்போ பல தேவைகள் வரும் அதனால் அதை நோட் பண்ணிக்கணும் இது தேவையற்ற ஆசை பல தடவை இது தேவையற்ற ஆசை அந்த பொருளையோ செயலையோ நினைந்து இது தேவையற்ற ஆசை இது தேவையே இல்லை எனக்கு துன்பம் தான் தருமே தவிர அதனால் பயனில்லை என்று சங்கல்பம் போட்டு அதை க்ளோஸ் பண்ணிட்டு அதன் பிறகு ஒரு ஆசை இருக்கிறது அந்த ஆசையை முடிக்கிறதுக்கு உடல் பலம் இருக்கிறதா மனோபலம் இருக்கிறதா அங்கே பார்க்கணும் உடல் பலமோ மனோபலமும் இல்லை அதை அடையிறதுக்கு அனுபவிக்கிறதுக்குன்னா ஆசைப்பட்டு என்ன பண்ணி வைக்கணும் உதாரணமாக இங்கேருந்து எல்லாம் இந்த வால்பாறை மலைக்கு மேலே ஏ ஏறி போகிறதுக்கு வேறு ஒரு ஷாஃப்ட் வழியை கண்டுபிடிச்சி எல்லாம் போகிறதுக்கு தயாராக இருக்காங்க ஒரு இருபது பேர் அப்போது என்னை கூட பார்த்து கூப்பிட்றாங்க நீங்களும் வர்றீங்களா நாங்கள்லாம் மலை ஏறப்போம் எனக்கு ஆசையே இருக்கலாம் மலையை பார்க்கறதுக்கு மலை ஏறுறதுக்கு ஆனால் எவ்வளவு தூரம் ஏற முடியும் என்னுடைய வயதில் ஒரு பத்தடி போன உடனே அங்கேயே முழங்கால் வழி வரும் உக்காந்து அப்போ உடலால் உடல் சக்தியை வைத்துக்கொண்டு அந்த ஆசையை நிறைவேற்றவே முடியாது ஆக போகும் முதல்ல இது தெரியுமே இல்லை எனக்கு உதவாது எனக்கு வர முடியாது எனக்கு உடம்பு ஒத்துக்காதது அதனால் நான் வர முடியல மலையாளே என்ற ஆசையை நான் விட்டு வந்தோம் அப்படிதான் தேவையில்லாத உடல் தேவை உடல் மன மனவலிவு இல்லைன்னா இப்போது எல்லா டாக்டர்களும் நிறைய சம்பாதிக்கிறாங்க வக்கீலுங்க நிறைய சம்பாதிக்கிறாங்கன்னு தெரிஞ்சு என்னை போல் வயதானவங்களெல்லாம் டாக்டராகவும் வக்கீலாகவும் படித்தா ரொம்ப நல்லா இருக்கும் நானும் அதை போல் சம்பாதிக்கலாம்னு நினச்ச முடியுமா இந்த வயசில் போய் ஒரு வக்கீல் படிப்பையோ அது டாக்டர் படிப்பையோ படிக்க முடியுமா முடியாது அப்போது அந்த எண்ணத்தை விட்டுட வேண்டியதான் இது முடியாதது இயலாதது அதனால் இந்த ஆசை எனக்கு வேண்டாம் என்று பல தடவை சங்கல்பத்தை போட்டு அதை முடிச்சுவிடணும் அதன் பிறகு ஒரு ஆசைப்பட்ட பொருளை அடையிறது அனுபவிக்கிறதுன்னு வச்சுங்க அப்படி அனு அடைந்து அனுபவிச்சா உலகம் மக்கள் கூட்டம் நாம் யார் மத்தியில் வாழ்ந்து கொண்டு வைக்கிறோமோ அவர்களெல்லாம் இது பொருத்தமாக இருக்கிறது என்று ஒப்புக்கொள்வார்களா விரோத விரோதமாக பார்ப்பாங்களா அப்படி பார்க்கணும் சமுதாயம் ஒப்புக்கொள்ளுமா இந்த ஆசைக்குரிய பொருளை நாம் அடைந்து அனுபவித்தால் பார்க்க போது சில சமயம் அந்த ஆசை ஒத்துக்கொள்ளாது சமுதாயம் ஒப்புக்கொள்ளாது அதனால் அதை அந்த மாதிரியான ஆசையாக இருந்தால் அதை சமுதாயம் ஒப்புக்கொள்ளாத போது அத்தனை பேருக்கும் மனதில் விரோதமாக்கி கொண்டு நான் வாழ முடியாது அதனால் எனக்கு இந்த ஆசையே வேண்டாம் என்று கட்சி அதற்கு மேலாக இந்த ஆசைப்பட்ட பொருளை நாம் அடைந்து அனுபவிக்கிற போது அதனுடைய விளைவுகள் துன்பம் துன்பத்துக்குரிய விளைவாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்க அப்போ என்ன எனக்கு ஆசை தான் அந்த பொருள் கடைச்சி போச்சு நான் அனுபவிக்கிறேன் ஆனால் அனுபவிக்கிற பிறகு அதனால் உடலுக்கும் துன்பம் உண்டாகுது பிறருக்கும் துன்பம் உண்டாகுதுன்னு சொன்னால் அந்த ஆசை தேவைதான்மா அந்த எண்ணத்தை ஆராய்ச்சி செய்து அந்த ஆசையை விட்டுவிடணும் உதாரணமாக இன்றைக்கு சில இளைஞர்கள் எல்லாம் ஒரு நாகரிகமாகவே கருதிக்கொண்டு சிகரெட்டு பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க இந்த சிகரெட்டு பிடிக்கிற போது முதல்ல அது தேவையே இல்லை அது நல்லதும் இல்லை ஆனால் கவனிக்கிறது இல்லை எல்லாம் சிநேகர்களுடைய தர்மோபதேசம் வாங்கி பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க ஒரு பிடிச்சி ஒரு நாலு நாள் போச்சுன்னா அதுக்கப்புறம் அதுவே பார்க்க முதல்ல சிநேகிதர்கள் வந்து நீ ஒரு சிகரெட் பிடிப்பான்னு கொடுப்பான் இதில் என்ன ஒரு வினோதம் சொன்னால் உலகம் முழுவதும் நான் பார்க்குறேன் அதை ஆராய்ச்சியும் செய்திருக்கிறேன் இந்த சிகரெட்டு மாத்திரம் எந்த மனிதனும் பிடிக்க கற்றுக்கிட்டு இருக்காங்க பிடிக்கிறாங்களே அவங்கள போய் கேட்டு பார்த்தா முதல் சிகரெட்டு அவன் சொந்த பணம் போட்டு வாங்கினது இல்லை யாருமே சரி உலகத்தில் இன்னைக்கு பிடிக்க கொண்டவங்களெல்லாம் பிடிச்சிட்டு வரக்கூடியவங்க எல்லாம் முதல் சிகரெட்டை அவன் பணம் போட்டு வாங்கினது இல்லை ஏன்னா தேவையில்லாத பொருள் அப்போ எப்படி வந்தது சிநேகிதர்கள் மூலமாக அதைத்தான் தர்மோபதேசம்னு சொல்லுவாங்க உபதேசத்துக்கெல்லாம் ஒரு குரு தட்சணை கொடுக்கணும் அந்த தட்சணையே இல்லாத உபதேசம் ஒன்று வாங்குறாங்க பாருங்கள் அது தர்மோபதேசம்னு பேர் இந்த தர்மோபதேசம்னா உலகம் முழுவதும் சிகரெட்டுக்கு வந்துருக்குது அப்படி வாங்கி அதை பிடிக்கிற போது தனக்கு ஏதோ அந்த அந்த சமயத்தில் இனிமையாக இருக்குது மற்றவர்களுக்கு இந்த புகை பிடிக்கிறது இல்லை அதனால் மாலாவட்டத்தில் இப்போ என்ன சில இடங்களில் இது புகை பிடிக்கக்கூடாத இடம் என்றும் புகை பிடிக்கக்கூடிய இடம் என்றும் போர்டு போடுற அளவுக்கு இன்னைக்கு வந்திருக்கு சிலர் இல்லை அந்த மாதிரி தனக்கு இன்பமாக இருந்தாலும் பிறருக்கு பிடிக்கிறது இல்லை அதோடு இல்லை இன்றைக்கு இன்பமாக இருக்குது ஏதோ ஒரு சுகமாக இருக்க மாதிரி தெரியும் எனக்கு ஆனால் போக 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 அது உள்ளுறுப்புகளை எல்லாம் அந்த புகையை நச்சு அது பழுதாகி விடுகிறது எத்தனையோ பேருக்கு ஆஸ்மாவும் இன்னும் இன்னும் சில வியாதிகளும் கேன்சர் முற கொண்டு வயிற்றிலேயும் கேன்சர் உண்டாகணும் லங்ஸ்லையும் கேன்சர் உண்டாகும் எழுதத்துலேயும் கேன்சர் உண்டாகும் சிகரெட் கொடுப்பதுனால இதெல்லாம் இது வரைக்கும் ஆராய்ச்சி செய்து கண்டுபிடிக்கப்பட்ட உண்மைகள் அப்படி இருக்கிற போது இன்றைக்கு இன்னமாரிது ஒரு சந்தோஷமாக இருக்குதுன்னு சொல்லி சிகரெட்டு பிடிக்கிறது என்று சொன்னால் இந்த ஆசையை தீர்த்து கொள்ற போது அதனுடைய விளைவுகள் என்ன வருது வாழ்நாள் முழுவதும் இந்த உடலை கடுத்துக்கிறோம் உடல் நோயினால் உழம்புலாம் அது மாத்திரம் இல்லை சில வியாதிகள் அப்பாவுக்கு வரக்கூடிய வியாதிகள் குழந்தை உற்பத்தியான அந்த குழந்தைக்கும் தொடர்ந்து வரும் இதை அட்ட கர்ம வியாதிகள் என்று சொல்வார்கள் அந்த மாதிரி இருதயம் ஏறல் வயிறு இந்த மாதிரி இடங்கள்ல வரக்கூடிய வியாதிகள் தொடர்ந்து பரம்பரியாம வரும் அத்தனை காலத்துக்கு அத்தனை ஜென்மத்துக்கு அத்தனை தலைமுறைகளுக்கு துன்பத்தை வரக்கூடியது இப்ப எனக்கு இந்த சந்தோஷம் தேவைதானா இந்த மகிழ்ச்சி தேவைதானா இந்த சிகரெட் பிடிக்கிறதுல என்ன பார்த்தீங்கன்னா அந்த ஆசை வீணாசை துன்பத்துக்குரிய ஆசை அதனால அது தேவையில்லை அதனால்தான் இந்த ஒரு ஆசைக்குரிய பொருளை அனுபவிக்கிற போது அந்த அனுபவத்தினால நமக்கும் பிறருக்கும் உலகத்துக்கும் என்ன தீமைகள் உண்டாகும் என்ன நன்மைகள் உண்டாகும்னு பார்க்கிற போது எப்பொழுதுமே நன்மை உண்டாகக்கூடிய செயலைத்தான் செய்யணும் அதுதான் அறிவு அதுதான் மனிதனுடைய தன்மையை தவிர தீமை பயக்கக்கூடிய செயலை தெரிந்தோ தெரியாமலோ செய்யாமல் இருப்பது நல்லது என்ற அளவில் அத்தகைய செயல்களை தவிர்த்து விடணும் இப்படி நாலு வழியில் முதல்ல இந்த ஆசை தேவைதானா இந்த ஆசைக்குரிய பொருள் அல்லாது நான் வாழ முடியாதா என்ற கேள்வி அதன் பிறகு அதை அடைவதற்கும் அனுபவிக்க குடலாலும் உள்ளத்தாலும் எனக்கு ஆற்றல் இருக்கிறதா ரெண்டாவது மூன்றாவது இதை அனுபவிக்கிற போது சமுதாயத்தில் உள்ள மக்கள் ஒத்துக்கொள்வாங்களா இதை எத்தனையும் பேஸ் பார்க்குறோம் ஒரு அறுபது வயசுக்கு மேற்பட்ட ஒரு கழக பதினெட்டு வயசு பண்ண கல்யாணம் பண்ணிக்கிறோம் அவங்க விரும்பி தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க ஆனால் உலகம் என்ன ஆகுது ஒத்துக்கொள்றதே இல்லை பல வாராக சபிக்கிறார்கள் அதே போல உலகம் சிலதை ஒத்துக்கொள்ளும் சிலதை ஒத்துக்கொள்ளாது அந்த மாதிரி விரோதத்தின் கீழே மனிதன் வாழ முடியாது சமுதாயத்துக்கு விரோதமாக ஒரு மனிதன் செயலாற்றி வாழ முடியாது அதனால் சமுதாயத்துக்கு எதிர்ப்பாக இருக்கக்கூடியது சட்டங்களுக்கு எதிர்ப்பாக இருக்கக்கூடியது எல்லாம் விலைக்கு விட வேண்டும் கடைசியாக அவனுடைய விளைவாக அறிவிப்பதின் விளைவாக ஒரு நோய் தனக்கு உண்டாகட்டோ அல்லது பிறருக்கு துன்பம் தருவதோ என்ற அளவில் இருக்குமே ஆனால் அந்த விளைவில் கொண்டு அந்த ஆசை வேண்டாம் என்று தீர்மானம் செய்து கொள்ளணும் அப்படி நாலு தலைப்பில் போட்டு அந்த நாலு தலைப்பில் எந்த ஆசை என்றாலும் அதை எடுத்து ஆராய்ந்து இது என்னென்ன முறையில நான் இதை விட்டுவிடுவோம் அல்லது இதை தொடரலாம் என்று தீர்மானம் செய்து கொண்டு தீர்மானத்துல ஒத்துக்கொள்ளக்கூடியதை மாத்திரம் நாம் செயல்படுத்தி நல்வாழ்வு பெறுவோம் என்று உறுதி கொண்டு அதையே கொள்ளணும் நல்லது என்று கண்ட பிறகு கூட அது நிற்கிறதுக்குன்னு அதை தொடர்ந்து பழகி அப்படி பழகி கொண்ட போது தான் ஆசை சீரமைப்பு என்றுமே நன்மையே தரும் என்று கூறி அதுவே அறவழியாக மாறும் இறை உணர்வாக மாறும் மனிதனை மனிதனாக வாழ செய்யும் என்று கூறி என்னுடைய உரையை இதோடு நிறைவு செய்கிறேன் வாழ்க வளமுடன் வாழ்க்க அதான் சொல்லிட்டு ஒழிக்க முடியாதுன்னுட்டு ஆசை ஒழிங்கெல்லாம் தெரியும் அவன் ஆராய்ச்சி செய்யாதன்னு சொல்கிறான் அது கடைசி வரைக்கும் ஆசையாக அவங்களாம் ஒழிக்க முடியாது தான் போனாங்க அதனால் ஆசையை ஒழிக்க முடியாது ஆசையை சீரமைக்கணும்னு சொல்கிறேன் நான் அதுதான் கடமை அதுதான் இந்த உடலுக்கு செய்ய வேண்டிய கடமை சமுதாயத்துக்கு செய்ய வேண்டிய கடமை அதுதான் ஆசை வேணும்னு சொல்கிறேன் தான் ஆசையை பயன்படுத்தணும் ஒரு ஆயுர்வேதம் ஒரு நல்ல ஒரு படித்தனை தான் அது படிப்பு அத ஆயுர்வேதம் என்பது நான் முழுமையாக படித்து அதிலேருந்து டிகிரி வாங்கினேன் முதல் முதல் என்னுடைய ஆசிரியர் அந்த ஆயுர்வேதத்தை சொல்லி கொடுத்தவர் கிருஷ்ணராவ் என்றவர் முதல் பாடம் என்ன சொல்கிறாருன்னா அதாவது அந்த ஆயுர்வேதத்தில் வரக்கூடிய ஸ்லோகங்களை எடுத்து சொல்லி அதில் ஒரு எந்தெந்த ரிஷிகள் என்னென்ன சொன்னாங்களோ அதெல்லாம் சொல்கிறாங்க சுசுறுதல் அஷ்டாங்க இதயம் இன்னும் இந்த மாதிரி பல ரிஷிகளுடைய பேரெல்லாம் வருது எல்லாவற்றையும் தொகுத்து முதல்ல ஒரு பாராகிராஃப் கொடுக்குறாங்க அப்பா நீ வந்து மருத்துவனாக உலகத்துக்கு சேவை செய்யணும் என்ற எண்ணத்தோடு நீ இந்த வைத்தியத்தை படிக்க வந்திருக்கிற அதற்காக உன்னுடைய மனதின் வேற பாராட்டம் நல்ல எண்ணம் அதற்கு பாராட்டம் ஆனால் நீ வெற்றி பெறணும் என்றது தான் எங்களுடைய வாழ்த்து சொல்லிட்டு மனிதனுடைய உயர்ந்த எண்ணங்கள் அதை அடையணும் இது அடையணும் இது அடையணும் என்ற ஆசையாக தான் வரும் ஆனால் எந்த ஆசையா எல்லாரும் சரி உனக்கு எழுக்கக்கூடிய எண்ணங்கள் நாலில் முன்னில பொருந்து நிற்கணும் நாலு இருக்குது மொத்தம் சமுதாயத்துக்கு நன்மை பயக்கக்கூடியது நாலு அந்த நாலு ஒன்றை முதலாக வைத்து உன்னுடைய ஆசை வளரணும் என்னன்னா தர்ம அர்த்த காமிய மோட்சம் தர்மம்னா அதாவது வச்சு அதாவது ஒழுக்கம் அதாவது அறநெறி அறநெறியை முன்வைத்து அதற்காக நீ ஒரு ஆசைப்பட்டு செயல் செய்யலாம் அப்புறம் தர்மம் போன அர்த்தம் பணம் பணம் சம்பாதிக்கணும் அது இல்லாத வாழ முடியாது ஆகையினால பணம் முன்ன வைத்து நான் அதை பணம் சம்பாதிக்கிறதுக்காக இந்த செயல் செய்கிறேன் என்று ஒரு செயலை நீ தொடங்கலாம் செய்யலாம் காமியம் அதாவது உடலுக்கு தேவையான பொருளை அனுபவிக்க கொடுத்து அதனால் ஆரோக்கியத்தை பாதுகாக்கணும் அதற்காக சில ஆசைகள் வரும் அதுக்கு இது உடல் நலத்துக்காக நான் செய்ய வேண்டியது என்று அதை குறிப்பு கடைசியாக மாற்றம் இறைவனை அறிந்து அவனோடு நான் இணைந்து விடணும் அது தான் மனித பிறவி இந்த நாலு கருத்துல ஏதேனும் ஒன்றை நாடித்தான் உன்னுடைய ஆசை எழுச்சி பெறணும் உன்னுடைய செயல் இருக்கணும் சரியாக கவனிங்க இந்த நாளை தாண்டி உன்னுடைய ஆசை போகக்கூடாது தர்ம அர்த்த காமிய மாற்றம் தமிழ்ல சொல்லணும்னா அறம் பொருள் இன்பம் வீடு பேரு இந்த நான்கில ஒன்றை நாடி உனது உன்னுடைய ஆசை இருக்கலாம் ஆனால் எந்த ஒன்றை நாடி ஒரு காரியத்தை செய்தாலும் அடுத்த மூன்றுக்கு முரண்பாடு இல்லாமல் இருக்கணும் அறம் என்பதை நோக்கி நீ செய்யற போது பணம் அழகிவிடக்கூடாது செல்லும் அழுகிடக்கூடாது அதே போல உன்னுடைய இன்பம் உடலினுடைய நலம் அடியோடு அழிச்சிடக்கூடாது வீடு பேர் கடைசியாக நாம் அடைய வேண்டிய முடிவு இருக்குது அதை த அதுக்கு தடையாக இருக்கக்கூடாது அதே போல பொருள் நாடி நீ ஏதாவது செய்கிற போது மற்ற நுங்கையும் தாக்காது இருக்கணும் அறம் இருக்கணும் உடல் நலம் கெடாத இருக்கணும் அதன் பிறகு மோற்றத்துக்கு அது கேடு செய்யாத இருக்கணும் அதே போல் இன்பம் வீடு பேர் வீடு பேருக்காகவே நீ வந்து நான் செய்யலன்னுட்டு உட்காந்துவிடுவேன் ஆனால் அறம் கெடாத இருக்கணும் ஆனால் நீ செய்ய வேண்டிய கடமை குடும்பத்துக்கு அல்லது மற்றபடி உடலை பாதுகாக்கக்கூடியது மாற்றத்துக்கு இதெல்லாம் வீடு வேறு என்றதை பார்க்குறபோது மற்ற நோன்புக்கும் கேடு இல்லாத இருக்கணும் இந்த முறையில் நீ உன்னை தயாராக்கி கொள்ளு விளக்கமாக வைத்து கொள்ள கட்டுப்பாடாக கட்டுப்பாட்டு கொண்டா கொண்டு வந்துவிடு அதுதான் இந்த வைத்தியத்துறையில் நீ செய்ய வேண்டிய ஒரு பெரிய கடமையும் ஒரு ஈடுபாட்டுக்கூடிய உரிய பகுதியும் ஆகும் என்று சொல்றாங்க இது யாருக்கு தேவையில்லை சொல்லுங்க பாக்கலாம் அறம் பொருள் இன்பம் வீடு பேரு ஏதேனும் ஒன்றை நாடியே இருக்கணும் உன்னுடைய ஆசை